நண்பர்களே, ஐபிஎல் திருவிழா வந்து தொடங்க போகுது. பொதுவாக ஐபிஎல் அப்படின்னு சொன்னாலே எப்படி தளபதி இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து அடிச்சுக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து அடிச்சுக்கிற அளவுக்கு வந்து ரெண்டு டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ், இன்னொன்று வந்து Mmumbai Indians. இந்த ரெண்டு அணிகளுக்கும் தான் கடுமையான போட்டி வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் வந்து லுங்கி நிகிடி வந்து வெளியில் போயிட்டார். இது வந்து அந்த அணியில் வந்து பந்து வீச்சில் மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சரிவை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Mmumbai Indians அணி வந்து ரெண்டு வியூகங்களை வந்து வகுத்திருக்காங்க. அதே சமயம் இந்த வருஷம் ஐபிஎல்ல வந்து மும்பை அணியில் மலிங்கா வந்து களமிறங்குறாரு. அதே மாதிரி வந்து யுவராஜும் வந்து களமிறங்குறாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட மைனஸை தங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு Mmumbai Indians அணி வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காங்கன்னா ஜாகிர் கான் வந்து அந்த விஷயத்தை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பந்து வீச்சில் வந்து அதிகமான நெருக்கடி கொடுத்து சென்னை அணியில் வந்து பேட்ஸ்மேன்களை அதிகமான ரன்கள் சேர்க்க விடாமல் வந்து பண்ணணும். அதற்கு வந்து மலிங்கா மற்றும் பும்ரா இவங்க ரெண்டு பேரை வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு Mmumbai Indians வந்து பிளான் போட்டிருக்காங்களா. மலிங்கா மற்றும் பும்ரா ரெண்டு பேருமே அதிகமான யார்கர் வீசக்கூடிய பந்து வீச்சாளர்கள், அதிரடியான பந்து வீச்சாளர்கள். ஸோ அவங்கள வச்சு வந்து ரன் ரேட்டை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு முதல் வியூகம் வந்து வகுத்திருக்காங்களாம். ரெண்டாவது வியூகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அணியில் வந்து இப்போ வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர்கள் வந்து யாருமே கிடையாது. ஸ்பின் பவுலிங்லேயும் வந்து சாந்தனர் தவிர இம்ரான் தாகிர், ஹர்பஜன் இவங்கெல்லாம் வந்து இப்போதைய சூழலில் வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர்கள் வந்து கிடையாது. அதே சமயம் வந்து ஹிட்மேன் Rohit டை வந்து ஓப்பனிங்கில் போட்டுட்டு யுவராஜ் சிங்கை மிடில் ஆர்டரில் போட்டுட்டு ஸோ வந்து பேட்டிங்லேயும் வந்து அதிரடியாக வந்து விளையாடணும், பந்து வீச்சுலேயும் வந்து சென்னை அணிக்கு வந்து நெருக்கடி கொடுத்து அந்த அணியை வந்து ரன் எடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ், மலிங்கா, Rohit சர்மா, பும்ரா இவங்களை வச்சு வந்து சென்னைக்கு வந்து கடுமையான நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு வியூகங்கள் வந்து வகுத்துருக்காங்களாம். என்னதான் வியூகங்கள் வகுத்தாலும் ஆடுகளம் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து வெற்றியும் நடக்கும், தோல்வியும் நடக்கும். ஸோ வந்து மும்பை அணியுடைய வியூகத்தை வந்து சென்னை உடைக்கிறாங்களா இல்லை Mmumbai Indians அணி வந்து வெற்றி பெறுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.